அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்த ஜாதகத்தை நம்ம ஒரு எக்ஸாம்பிளா நம்ம வந்து எப்படி சொல்லியிருக்கோம், எந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வந்து வந்திருக்க வாடிக்கையாளருக்கு சொல்லியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பிளனேஷனாக நம்ம வந்து இந்த யூடியூப்ல நம்ம பார்ப்போம். இப்போ நான் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஜாதகம் வந்து ஒரு ஆணுடைய ஜாதகம். அவருக்கு வந்து வயது வந்து முப்பத்தி அஞ்சு ஆகுது. அவருடைய ஜாதகத்துல வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத, அவர் என்ன மாதிரி இருந்திருக்காரு அப்படிங்கிற விஷயத்த நான் பொதுவாக சொல்லிடுறேன். இவர் வந்து முப்பத்தி அஞ்சாச்சு இவருக்கு ஏஜ். இவர் வந்து திருமணமான நபர். இவர் திருமணமாகி இவர் வந்து லிக்கர்ஸ்னால நிறைய விஷயங்கள்னால இவர் வந்து அடிக்ட் ஆகி இவருடைய டோட்டல் லைஃபே ஸ்பாயில் ஆகி இன்னைக்கு வந்து அவர் தனிமையா இருக்கார். அப்போ அது எதனால அப்படி இருக்கா, அது ஏன் திருமணத்துக்கு அப்புறம் ஆச்சு, அது திருமணத்துக்கு அப்புறத்துல இருந்து ஏன் இவருக்கு லைஃப் இந்த மாதிரி ஆச்சு அப்படிங்கிற விஷயங்களை நம்ம ஜாதகத்துல அவங்ககிட்ட நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ அவங்க வந்து பிரமிப்பை பாக்குறாங்க, என்ன சார் இந்த மாதிரி எல்லா விஷயங்கள் நம்ம வந்து ஜாதகத்துல நுண்ணிப்பா பார்த்து தான் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்மகிட்ட வந்து கேட்கறாங்க. அப்போ நிறைய விஷயங்கள் வந்து ஜாதகத்துல வந்து கோள்கள் இல்லாம எதுவுமே வேலை செய்யாது. அப்போ எது நடந்தாலுமே அந்தந்த விஷயங்களுக்கு அந்த கிரகங்களுடைய அனுமதி இல்லாம அது நடக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நூத்துக்கு நூறு உண்மை. அப்ப நான் இப்ப சொல்லிட்டு இருக்கிற ஜாதகம் வந்து பார்த்தோம் அப்படின்னா, இவருடைய ஜாதகத்துல வந்து இவர் வந்து விருச்சிக லக்னம். இவருடைய லக்னம் அப்படின்னாவே விருச்சிக லக்னம். இவருக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது ரிஷபராசியா வருது. பொதுவா விருச்சிக லக்னக்காரர் யாரை திருமணம் பண்ணாலுமே அவங்க வந்து நிறைய விதமான சங்கடங்களை சந்திப்பாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கு. இல்லை அப்படின்னா வெளியூர்ல பொண்ணு எடுக்கணும், கல்யாணத்துக்கு அப்புறம் வெளியில போய் இருக்கணும் அப்படிங்கிறது அந்த லக்னத்தினுடைய தன்மை. சரி, இவர் ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, இவருக்கு பிறக்கும் போது லக்னத்தை கேது அப்படிங்கிற கோள் தான் ஃபர்ஸ்ட் தொடர்பா இருக்கு. அப்ப இவருக்கு வந்து கேது சந்திரனுமே அடுத்தடுத்த கோலா வரங்காட்டி இவர் வந்து எங்க போனாலுமே மற்றவங்க கூட பேசுறதுக்கு பழகுறதுக்கு ஒரு வகையில கூச்சப்படக்கூடிய நபர். அதே மாதிரி நாலேஜ் இருந்துமே இவருக்கு நாலேஜ் இல்லை அப்படின்னு நிறைய இடங்கள்ல இவரு இவரே பின்தங்கி இருக்காரு. பட் இருந்தாலுமே இவருக்கு பிறக்கும் போது குரு ராகு சேர்க்கை. இவருக்கு வந்து குரு வந்து ராக தொட்டு சூரியனை தொடுது. ஆனா இவர் எங்க போனாலுமே இவர் வந்து ஒரு விஷயம் இவர் கிட்ட நடக்குது அப்படின்னா அவர் முன்னாடி கெஸ் பண்ணிடுறாரு. ரெண்டாவது பெரிய நாலேஜ் இருக்கு, பட் ஆனா அங்க கேது இருக்கிறங்காட்டி நிறைய தடங்கள் பண்ணுது. இவர் வந்து திருமணத்துக்கு முன்னாடி வெளிநாட்டுல நல்லா சம்பாரிச்சுட்டு இருந்த நபரு இங்கேயும் வந்து நல்லா சம்பாரிச்சு நல்ல வேலையில நல்ல வருமானம், காரு, ஒரு பெரிய லக்ஸுரி லைஃப் அந்த ஊர்லயே அவர் தான் நல்லா வாழ்ந்துட்டு இருந்தார். அவருக்கு குரு திசை வந்தது. எப்ப வந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்தது. அப்ப குரு திசை வந்ததுக்கு அப்புறம் அவர் சனி புத்தியில திருமணம் பண்றாரு. அவர் திருமணம் பண்ணதுல இருந்தே அவருக்கு வந்து பார்த்தா அப்படின்னா லைஃப் அடுத்தடுத்தடுத்து ப்ராப்ளம். மேரேஜுக்குள்ளேயே திருமணம் பண்ணி ஒரு ஒரு மாசத்துல இருந்து ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது என்ன ரீசன் அப்படின்னா இவர் வந்து விருச்சிக லக்னம், அது மெயின். அதே மாதிரி வந்து பார்த்தா அப்படின்னா இவர் சனி புத்தியில பண்ணும்போது இவருக்கு செவ்வாய் சனி சேர்க்கை, அது ஒரு மைனஸ் பாயிண்ட்.
இவருக்கு பிறக்கும் போதே சுக்கிரன் சனி. நம்ம இவர்கிட்ட வந்து சொல்லியிருந்தோம், நீங்கள் யாரை மேரேஜ் பண்ணியிருந்தீங்கனாலுமே அது வந்து ப்ராப்ளத்தில் தான் சார் முடியும், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். மெயின் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிற ஜாதகத்தை கரெக்டாக தேர்ந்தெடுத்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு நம்ம அவர்கிட்ட பர்சனலாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தோம். அப்போ இது எதுக்காக நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, இவருக்கு வந்து நல்ல ஒரு நாலேஜான நபர். இந்த தசாபுத்தி இப்போ வந்து குரு திசையில அவருக்கு ராகு புத்தி போகுது. இந்த டைம்லயே அவர் வெளிநாட்டுலலாம் போய் நல்லா சம்பாதிக்கக்கூடிய யோகம் தான் ஒரு ஜாதகத்துல இருக்கு. பட் இருந்தாலுமே அந்த மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் தப்பான டைம்ல அவர் பண்ணங்காட்டி டோட்டலா ஒரு லைஃபையே டோட்டல் எஃபெக்ட் பண்ணிருச்சு. அந்த தசாபுத்தி அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டா வேலை செய்யுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த இடத்துல நம்ம வந்து கட்டாயமா பார்க்கணும். அப்போ அதுங்காட்டி நம்ம அவருக்கு நிறைய விதமான ஒரு ரெமடிகள் எல்லாம் சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு குரு ராகு இருக்கு, இப்போ இந்த ராகு புத்தி முடிகிற வரைக்கும் நீங்க இந்த மாதிரி வெளியில இருங்க, திருப்பி அதுக்கப்புறம் உள்ள வாங்க, உள்ள வந்ததுக்கப்புறம் அவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரியான டைம்ல நீங்க அவங்க கூட போய் பேசுங்க, ஒத்து வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும், அதுக்குன்னு அவருக்கு ஒரு சில கோயில்களும் நம்ம வந்து பர்சனலாக அட்வைஸ் கொடுத்துருந்தோம். அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இவருக்கு வந்து பர்சனலாகவே நல்ல ஒரு கேரக்டர், நல்ல ஒரு நபர். பொதுவாக குரு ராகு அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். லக்னத்துல கேது இருக்கு அப்படின்னாலும் நம்ம நிறைய சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருந்தாலுமே அந்த தசாபுத்தி வரும்போது அவங்கள டோட்டலாக எப்படி எஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல நோட் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதுங்காட்டி தான் அந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியணும், இதையும் நீங்கள் நிறைய விதமான உங்களோட ஜாதகத்துக்கும் நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த ஒரு தகவலை நான் உங்களுக்கு பண்ணியிருக்கேன். இது சம்மந்தமான வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தாலும் நீங்கள் நம்மகிட்ட கேட்கலாம். நன்றி, வணக்கம்.